எட்டு தொண்ணூற்றி எட்டு அந்த பீரியட்லாம் என்னுடைய போட் எடுத்து நிறைய கடன் பட்டு அவமானப்பட்ட ஒரு ஊர் தான் என்னன்னா என்னோட சொந்த கிராமம் தங்கச்சி மடம் அப்போ பயில் ஸ்கூலுக்கு ஆண்டவர் என்ன தொண்ணூற்றி எட்டில் அனுப்புகிறார் தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்போது ரெண்டாயிரத்தி ஒன்றில் பயில் ஸ்கூல் முடிச்சிட்டு நான் ஆண்டவர் ஜோ பண்ணுறேன் எங்கே வேணாலும் என்னை அனுப்புங்க தங்கச்சி மடம் மட்டும் வேண்டாம் வேணாப்பா கேண்டா பயப்படுற பழைய கடங்காரங்க இருக்கிறாங்க விட்ட கடன் தொட்ட கடன்லாம் இருக்கு என்னை எப்படா ஊருக்கு வருவான் கழுத்துல துண்டை போட்டு என்னை அசிங்கப்படுத்தணும்னு வெயிட் பண்றான் எங்க புதர்ல என்ன மறைஞ்சிருக்கிறான் தெரியல அதனால தயவுசெய்து என்னை எங்க மட்டும் அனுப்பாதீங்க தங்கச்சி மட்டும் மட்டும் அனுப்பாதீங்க இதுதான் நான் பண்ண ஜபம் ஆனா பயந்த காரியம் நேரிட்டது கடற்கரையின் திரள் கூட்டம் உன் வசமாய் திரும்பும் தீவுகள் உன் வேதத்துக்கு சரி நான் மீற முடியாது நான் என்ன செய்கிறேன் உங்களை நம்பி போகிறேன்னு போயிட்டேன் போனால் போன சில மாதங்களில் ஒரு எழுப்புதல் வெடிச்சிச்சு அந்த எழுப்புதல் வெடித்த ஒரு சில மாதங்களில் ஒரு பத்து இருபது பேர் அட்சிக்கப்பட்டிருக்காங்க அந்த சூழ்நிலையில் ஒரு முறை நான் மினிசி முடிச்சுட்டு நான் ரோட்டில் நடந்து வரேன் நான் போட் எடுத்து தொழில் பண்ண நாட்களில் ஒரு பெட்ரோல் பல்கில் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா டீசல் பாக்கி நாங்கள் கொடுக்காம விட்டுட்டோம் எவ்வளவு ஐயாயிரம் அவர் என்னை வள வீசி தேடி இருக்கிறார் மனுஷன் மூணு வருஷமா என்னை கத்த எளி அவ கேரி தாட்டேன் வச்ச மாதிரி மூணு வருஷம் மாறுறதா பயிற்சி கொள்ள போட்டார் நான் எங்க இருக்கிறேன்னு யாருக்கும் என்னன்னா தெரியாது இப்போ நான் நடந்து வந்துகிட்டு இருக்கிறேன் அவர் பைக்ல என்னை பார்த்தோன்னே இப்படியே பின்னாடி பார்த்துக்கிட்டு முன்னாடி ஓட்டுறாரு எனக்கு அவரை எஸ் ஐயா மாட்டிக்கிட்டேனே நான் அப்படின்னு அதோட ஓரத்துல வண்டிய பைக்கை ஸ்டாண்டை போட்டு நான் நான் இருந்து வீட்டுக்குள்ளே போயிட்டேன் அவர் பின்னாடியே வந்து டக்கு டக்குன்னு கதவு தட்டுறாரு திறந்து பார்த்தா என்னைய உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார் யாருடைய முகமாவது உங்களுக்கு மறக்காமல் இருக்கணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கி பாருங்க வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டோம் உங்கள் பேரப்புல காலத்துல இந்த முகம் மறக்காது எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு அப்ப அவர் சொன்னார் அந்த ரூபாய் டீசல் பாக்கி இருக்குது அது கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் நான் தர்றேன் ஆனால் நான் ஊழியத்துக்கு வந்திருக்கேன் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி நான் இல்லைன்னு சொல்லலை எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குறேன் ஏதோ காணிக்க கொடுக்கறத வச்சு தான் நான் சாப்பிட்ணும் இப்போ தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி நான் ஆமாவத்தை பேசுகிறேன் நான் பேச லாங்குவேஜ் எதுவுமே அவருக்கு புரியல அவருக்கு கடனை வசூல் பண்ணும் மூணு வருஷம் சிக்காதவன் கையில் சிக்கிட்டான் இவன் ஒரு வழி பண்ணாம என்ன செய்யக்கூடாதுன்னா கூடாது அதோட நான் சொன்னதை புரியாத ஒரு அன்பா ஒரு மிரட்டல் விட்டாரு ஒரு மாதம் டைம் தர்றேன் செட்டில் பண்ண பாருங்க அந்த பார்வை அந்த துணி ஒரு அன்பான மிரட்டல் அப்படின்னா என்ன இப்போ மரியாதை கேட்குறேன் அடுத்து மரியாதைக்கு எடுத்துக்கிறாருன்னு அர்த்தம் அதோடு நான் வந்து எங்கள் அந்த நேரத்தில் அவரோட படித்த ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரச்சிக்கப்பட்டிருந்தாங்க இந்த டீமில் அந்த கொஞ்ச பேரில் அவங்கள்ட்ட போய் சொல்கிறேன் இவர் மிரட்டுறாரு நீங்கள்லாம் ரட்சிப்புக்கல வந்தது என்னால் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுது எனக்கு கொஞ்சம் தவணை வாங்கித்தாங்க எப்படியாவது நான் காசு என்ன செஞ்சுறேன்னா விட்டுறேன் அப்போ அவங்க சொன்னாங்க அவன் வந்து பயங்கர காசு விஷயத்தில் கரார் பார்ட்டி நாங்கள் எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப எங்கள் கிளாஸ்மேட் அவன் அந்த பிரில்லிங்கு வந்து ஒரு பாட்டில் வாங்கி வச்சு கிளாஸில் உட்காந்துக்கிடுவான் அஞ்சு காசுக்கு நாங்கள் அவன்கிட்ட மை வாங்குவோம் அடுத்த நாள் அஞ்சு காசை கொடுக்கலன்னா அவன் எங்களை கிளாஸில் படுத்துகிற பாடு வந்து அந்த கொடுமைக்கு அளவே இல்லை அஞ்சு காசுக்கு விடாதவன் ஐயாயிரத்தை விடுவானா அவன் கேரக்டரு எங்களுக்கு தெரியும் நீங்க கொடுத்தா தான் விடுதலேன்ட்டான் நான் உடனே ரூம்ல வந்து இதுக்கு தான் நான் சொன்னேன் வர மாட்டேன்னு இப்ப திருப்தி உங்களுக்கு இப்படி இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கறீங்களேப்பா என்னப்பா நீங்க கேவலமா இருக்குப்பா அப்படின்னு நானும் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டேன் கேட்டனா உங்களை கேட்டதா என்னை சொல்ல முடிச்சு ஒரு மூணு நாள் அங்கே ஒரு மெடிக்கல் ஷாப் தான் அந்த ரிவைவல் அந்த மாடியில் ஒரு கம்ப்யூட்டர்ல ஃபாதரோட சாங் நானே வழி நானே சத்தியம் சாங் வந்து ஒரு வீடியோ சாங் வந்து போட்டிருந்ததுல அதில் ஜீசஸை வந்து சிலுவையில் அறையிற மாதிரி ஒரு ஜீசஸ் ஃபிலிமில் இருக்கிற காட்சியை வந்து அதில் உள்ள போட்டிருப்பாங்க அதில் அப்பாவோட சாங் வர்றப்ப அந்த அவரை சிலுவையில் அரைகிறத அடிக்கிற அந்த காட்சி வந்து அந்த வீடியோவில் ஓடுறப்ப இவர் எதார்த்தமாக மாடியில் நடக்குது போய் உட்காருன்னு சொல்லி ஒரு அஞ்சாறு பேர் உட்கார்ந்துருக்கிற இடத்துல இவர் வந்து அமர்ந்து அந்த காட்சியை பார்க்குறப்ப தேவன் அவருக்குள்ள கிரி செய்கிறார் அதுக்கு முன்னாடி அவருக்குள்ள சுவிசேஷத்தை சில பேர் விதைச்சிருக்கிறாங்க ஆனால் அந்த கிளைமேட்டில் சட்டுன்னு முளைச்சார்

ஃப்ரீயாக இருந்துச்சு அந்த கடை அந்த கடையில் சேரில் உட்கார வச்சு அப்படி நெஞ்சு தடையை கொடுக்குறேன் கூல் டவுன் இதுக்கு பேர் தான் ரட்சிப்பு கத்துறவங்க பாவங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி காஸ்புல சொல்லி தேம்பி தேம்பி சுவாசிக்கிறேன் உள்ளூர சந்தோஷம் என் கடன்ல இருந்து விடுதலை கொடுத்தீங்க உடனே அவரு என் பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்தாரு

முப்பது முப்பத்தஞ்சு பேர் சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கிறாரு சுவிசேஷம் சொல்லுங்களேன் ஸோ அவங்களுக்குலாம் காஸ்பல் சொல்கிறேன் என்னை என்னை அச்சுறுத்திட்டு போய் மூணு நாள் நாலு நாளில் நடந்த சம்பவம் அது அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் சுவிசேஷம் சொல்கிறேன் அப்புறம் என்ன சொல்கிறேன் எங்கள் வீட்டு பேக் தோப்பு இருக்குது அந்த அந்த பேக் யார்டில் நீங்கள் கூட்டம் நடத்துங்கன்னு சொல்லி அங்கே ஒரு ப்ரேயர் செல் ஆரம்பித்தா ஐம்பது பேர் அறுபது பேர்னு போன ப்ரேயர் செல்லு நூற்றம்பது பேர் இரநூறு பேர்னு போயிடுச்சு அந்த தோப்புல தண்ணி தொட்டி ஒண்ணு கட்டி வச்சிருந்தாங்க குளிக்கிறதுக்கு தண்ணி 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 அந்த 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 வந்து வந்து தொட்டியா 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 மாறுச்சு என்கிட்ட வசூல் பண்ண வந்த ஒரு வீடே மாத்தி மாத்தி வீட்டு இருக்கிற ஆராதனை நடந்த கொத்து ஜனங்கள்

லட்சங்கள்ல காணிக்க எவ்வளவுல காணிக்க லட்சங்கள் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு வராது அஞ்சு பைசா பைசா